வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். உங்கள் பாதம் திடீர்னு வீக்கமாகுதா? அலட்சியப்படுத்த வேண்டாம். இது சாதாரண பிரச்சனையாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் உடம்புக்கிட்டேருந்து வந்த வார்னிங்காகவும் இருக்கலாம். இந்த வீடியோவில் எந்தெந்த காரணத்தால் கால் வீக்கமாகுது, அதை எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முதலாவது அடிபடுறதால வர வீக்கம். இதில் வலியும் எரிச்சலும் ரெட்னஸும் இருக்கும். ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிறது, இல்லை ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறது, இதனாலையும் கால் வீக்கம் ஏற்படலாம். மூணாவது ப்ரெக்னன்சி டைம். ப்ரெக்னன்சி டைமில் குறிப்பாக ஹார்மோன் சேஞ்சஸ் இருக்கும். அதே சமயத்தில் கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் இறக்கம் கொடுக்கும், எஸ்பெஷலி தேர்ட் ட்ரைமஸ்டரில். இதனாலும் கால் வீக்கம் வரலாம். நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹார்ட்டு, லிவர், கிட்னி இது மூணுமே ஃபங்க்ஷன் சரியாக பண்ணல அப்படின்ற பட்சத்தில் இந்த ஃப்ளூயிட்ஸ் வந்து கலெக்ட் ஆகி அப்படி ரீட்டைன் ஆகிடும். இதனாலும் கால் வீக்கம் வரும். அஞ்சாவது அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஃபெக்ஷன். இது வந்து குறிப்பாக டயபெட்டிக் இன்ஃபெக்ஷனால வரும். அதே சமயத்தில் இன்செக்ட் பைட், இதில் என்ன வரும்னா எக்ஸ்ட்ரா இச்சிங் இருக்கும். ஆறாவது அப்படின்னு பார்த்தோம்னா வீனஸ் ட்ரைனேஜ். இந்த வீனஸ் ட்ரைனேஜ்னு சொல்லக்கூடிய அந்த நம்ம அந்த ஹார்ட்டுக்கு திரும்ப அந்த வெயின்ஸ் வந்து பம்ப் பண்ணி போக முடியல பிளட்டு அப்படின்ற பட்சத்தில் அதுவும் கொஞ்சம் ரீட்டைன் ஆகும், அதனாலையும் வீக்கம் வரலாம். ஏழாவது மெடிகேஷன்ஸ், நம்ம ரொம்ப நாளாக எடுக்கிற பெயின் கில்லர்ஸ் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் அதனாலையும் இந்த கால் வீக்கம் வரலாம். இதை எப்படி மேனேஜ் பண்ணுறது? அதில் முதல்ல வந்து பார்த்தோம்னா எலிவேட் your Lex. உங்களுடைய ஹார்ட் லெவலோட கொஞ்சம் ஹைட்டாக காலை வச்சுக்கோங்க. இதை வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரெண்டாவது கம்ப்ரெஷன் சாக்ஸ் போடுங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமானது நிறைய தண்ணி குடிக்கணும். நாலாவது இது ரொம்ப ரொம்ப முக்கியம், யோகா, ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் இதெல்லாம் கம்பல்சரி பண்ணியே ஆகணும். நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்து உப்பு யூஸ் பண்ணுறதை குறைச்சே ஆகணும். ஆயுர்வேதத்தில் இந்த பாத வீக்கத்தை கஃபவாதத்தோட இம்பேலன்ஸால வருதுன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா எருக்கலை அப்படி இல்லாட்டி நொச்சியலை இதை வந்து இலக்கிழி மாதிரி கட்டிட்டு ஆயில், நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா முறிவெண்ணெய், அப்படி இல்லாட்டி சகஜராதி ஆயில், இதை லைட்டாக ஜென்டலாக அப்ளை பண்ணிட்டு இலக்கிழி பண்ணலாம். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகெண்ணெயோட பூண்டையும் ஆட் பண்ணி இதை வந்து ஜென்டலாக நம்ம பாதங்காலுக்கு மசாஜ் பண்ணலாம். இதனால பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். இந்த மசாஜ் வந்து மைல்டு மசாஜாக தான் இருக்கணும். சரி, இந்த ஸ்வெல்லிங் வந்து ஒரு காலை விட திடீர்னு இன்னொரு கால் ஜாஸ்தியாக இருக்குது, அப்புறம் இந்த ஸ்வெல்லிங் திடீர்னு வந்தது, இதோட நெஞ்சு வலியும் நடந்தால் கொஞ்சம் மூச்சு வாங்குது, அந்த கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா இது வேற பிரச்சனையாக இருக்கலாம். உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.